தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவே ஒளியும் பகலும் நீரே, இரவின் இருளை ஈந்தீரெனினும் மறுமையில் நீரே ஒளியென விளங்க தரையிலும் பேரொளி விளக்காவீரே. தூயரே ஆண்டவரே, துயிலுறு இரவிதில் நேயமாயெம்மை காத்திட வேண்டுவோம். எமதிலை பாற்றி உம்மிலே ஆகுக, அமைதி மிகுந்த இரவினை தருக. ஆ ஆ ஆ ஆமென். இயேசுவே ஆண்டவரே, காலை கண் விழித்தது முதல் எங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் இந்த நிமிடம் வரை நல்ல முறையில் இயங்க வைத்து எங்களுடைய தேவனாக, எங்கள் மீட்பராக, எங்கள் எல்லாமுமாக இருந்து எங்களை வழிநடத்தியவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதோ இரவு சூழ்ந்துள்ள இந்த வேளையிலே எல்லா காலமும் உம்முடையதே, எல்லா நேரமும் உம்முடையதே. உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்கின்றோம். நீர் தந்த நன்மைகள் எண்ணில் அடங்காதவை. அனைத்திற்கும் மொத்தமாக நன்றி நன்றி கூறி இந்த இரவை உமது பேரிரக்கத்தால் நாங்கள் கடந்து செல்வதற்குரிய ஆசீர்வாதத்தையும் நல்லதொரு ஓய்வினையும் மீண்டும் புத்துயிர் பெறும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தந்தருளும். நீர் காட்டும் பேரிரக்கம் ஒரு நாளும் நாங்கள் மறவாதிருக்க எங்களுக்கு அருள் தாரும். நீரே எங்கள் ஆண்டவர், நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ஐயா என்கிற நினைவோடு நாங்கள் வாழ வரம் தாரும். இந்த இரவிலே நீர் சிந்திய இரத்த துளிகள் எங்களுக்கு பாதுகாப்பாகவும் அரணும் கோட்டையுமாகவும் பாவக்கரைகளையும் நீக்கி எங்கள் ஆன்மா உம்மை உமது உணர்விலே உறங்குவதற்குரிய ஆசீர்வாதத்தையும் எங்களுடைய ஆன்மாவிற்கு சுடர் ஒளி வீசி உம் பக்கமாக எப்போதும் திரும்பி இருப்பதற்குரிய வரத்தை தந்தருளும். உம் காவல் தூதர்களும் அன்னை மரியாளும் எங்களை பாதுகாத்து வழிநடத்திட உம்மிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு இருபத்தி நான்கு, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி மூன்று முடிய. இயேசு தம் சீடர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்களே சாட்சிகள். இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார்.
பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்துச் சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உன் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்களின் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்களின் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். வணக்க மாதத்தை முடிக்கின்ற இந்த நேரத்திலே, இந்த இரவிலே அன்னை மரிதாமே ஜெபமாலை ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கட்டாயம் மோட்ச பாக்கியம் உண்டு. அன்னையினுடைய பராமரிப்பிலே எந்த தீய சக்திகளும் தீய எண்ணங்களும் தீண்டாது கரம் கோர்த்து காக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையிலே ஜெபமாலை ஜெபிக்கும் பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் இருப்பதற்குரிய அருள் வேண்டியும், ஜெபமாலையின் வழியாக நாம் மீட்பு பெறுவதற்குரிய ஆசிரியை நமக்கு தர வேண்டியும், நம் குடும்பங்களுக்கு குடும்பங்களில் இருப்போருக்கும் தர வேண்டியும் அன்னை மரியை நோக்கி நாம் மன்றாடுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். இறைவா, நாங்கள் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீங்கள் என்னில் செயல்பட்டால், எங்களுள் செயல்பட்டால் நாங்கள் வல்லமையுள்ள கருவியாவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கல் வணக்கங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.